இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் ஜிஆர்பி உதயம் நெய்.
சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல தெரிய வரும். இன்னைக்கான tamil cinema news அப்டேட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வருண் ராஜேந்திரன் அப்படின்ற ஒரு நபர் சர்க்கார் படத்தினுடைய கதை என்னுடையது அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு தொடர்ந்திருக்காரு. இந்த விஷயம் சோசியல் மீடியால பயங்கர வைரலா பரவிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த விஷயம் தெரிஞ்சோடனே எல்லாத்துக்கும் ஒரு ஷாக்கிங் நியூஸ் அப்படின்னு இருக்கு. ஒவ்வொரு தடவையும் இயக்குனராக இருக்கக்கூடிய ar murugadoss மேல இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. தொடர்ந்து கத்தி படமா இருக்கட்டும், இப்போ சர்க்கார் படமா இருக்கட்டும். ஸோ நேற்று எழுத்தாளர் சங்கத்திலிருந்து ஒரு அறிக்கை வெளியானது. அந்த அறிக்கையை நாங்கள் ஆர்என்டி பண்ணி சில பல விஷயங்கள்லாம் கேதர் பண்ணியிருக்கோம். அதை பற்றி தான் இந்த நியூஸ் அப்டேட்ல உங்களுக்கு தெரிவிக்க போறோம். ஃபர்ஸ்ட், ar murugadoss அவர்கள் எழுத்தாளர் சங்கத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறு டு ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த இடைப்பட்ட காலத்தில் பச்சை அப்படின்னு ஒரு டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. அந்த பச்சையினுடைய கதை தான் சர்க்காருடைய கதை. அவர் ரிஜிஸ்டர் பண்ணி முடிச்சிட்டாரு. அதுக்கு முன்னாடி வருண் ராஜேந்திரன் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு இந்த ரெண்டு இடைப்பட்ட காலங்களில் அவர் செங்கோல் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் போட்டு அந்த கதையை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இப்போ பிரசன்ட்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, வருண் ராஜேந்திரன் அவர்கள் ஒரு வழக்கு தொடரப்பட்டிருக்காங்க. வழக்கு தொடர்வதற்கு முன்னாடி எழுத்தாளர் சங்கத்துல போய் இவர் கலந்துரையாடி இந்த விஷயங்கள் பத்தி, இந்த இஷ்யூஸ் பத்தி அவர் டீட்டெயில்டா பேசியிருக்காரு. எழுத்தாளர் சங்கத்துல இப்போ தலைவராக இருக்கக்கூடிய பாக்கியராஜ் அவர்கள் கூட ரீசெண்ட் டைம்ஸ்ல ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கும்போது இந்த விஷயம் குறித்து வெளியே தெரியாம பாத்துக்கிறதுக்கு, அதே மாதிரி ப்ரொடக்ஷன் கம்பெனி ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனி sunpictures. So அவங்க குறித்து இந்த இஷ்யூ இருக்கனால ஸோ இது குறித்து வெளியே தெரியாம நான் எவ்வளவோ சைலண்டாக மூவ் பண்ணணும்னு முயற்சி பண்ணேன். பட் என்னால் முடியலை. ar murugadoss கூட நான் போய் பேசினேன். அதாவது சின்னதாக ஒரு கிரெடிட் வரும்னு கொடுங்க, மற்றபடி எதுவுமே இல்லை, எந்த பிரச்சனையுமே வராது அப்படின்னு சொன்னதுக்கு ar murugadoss என்ன சொன்னாரு அப்படின்னா, இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது, சர்க்கார் கதை என்னுடைய கதை, யாருடைய பேரெல்லாம் நான் கிரெடிட்ல போட முடியாது, வழக்கு தொடரட்டும், நான் எங்கனாலும் போய் பார்த்துக்கிறேன், கோர்ட்டு முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ar murugadoss சொன்னதா பாக்கியராஜ் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இது குறித்து ar murugadoss சைட்ல இருந்து என்ன விஷயம் நாங்கள் கேதர் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ar murugadoss சொல்ற விஷயம் வந்து இது என்னுடைய கதை, என்னுடைய சிந்தனையில உருவான ஒரு கதை. அதே மாதிரி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் ஒரு முறை ஓட்டு போட போகும்போது அவர் ஓட்டை வேற யாரோ போட்டாங்க, அது கள்ள ஓட்டா மாறிடுச்சு. அந்த ஒன்லைனை வச்சு தான் நான் சர்க்கார் கதையை டீட்டெயில்டாக ப்ரீஃபாக ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ar murugadoss தரப்புல இருந்து சொல்லப்படுது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கன்ஃபியூஷனாகவே இருக்கு. ar murugadoss அவர்கள் தைரியமாக கோர்ட்ல சந்திப்போம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் பார்க்கும்போது, வருண் அவர்கள் இது என்னுடைய கதை, நான் போராடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் பார்க்கும்போது, பாக்கியராஜ் சார் இதை வெளியே கொண்டு வராமல் சைலண்டாகவே முடிக்கலாம்னு நினைச்சேன், பட் என்னால் முடியல, இது வெளியே வந்துருச்சு அப்படின்னு சொன்ன விஷயங்கள்லாம் கேட்கும்போது ஒரு ஆச்சரியத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. கோர்ட் என்ன தீர்ப்பு வழங்கியிருக்காங்க அப்படின்னா, வரக்கூடிய அக்டோபர் முப்பதாம் தேதி sunpictures சைட்ல இருந்தும் ar murugadoss சைட்ல இருந்தும் பதில் அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க.
வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அக்டோபர் தேர்ட்டியத் என்ன தீர்ப்பு வழங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. thalapathy அவர்கள் சைட்ல இருந்து இதை பத்தி கேட்கும்போது thalapathy அவர்கள் ஒரு அதிருப்தியிலையும் வருத்தத்திலையும் இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அக்டோபர் தேர்ட்டியத் என்ன தீர்ப்பு வருதுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணலாம். கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம kalakkal cinemaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.